சத்யஜோதி பிலிம்ஸ் வழங்கும் துரை செந்தில்குமார் இயக்கத்தில் dhanush நடிப்பில் பட்டாசு பொங்கல் முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். டபுள் மீனிங் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் மிஷ்கின் இயக்கத்தில் உதயநிதி ஸ்டாலின் நடிப்பில் சைக்கோ ஜனவரி 24 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Kalakkal cinema நிலையத்தாருக்கு பெரிய வாழ்த்துக்கள். எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களால் முடிஞ்ச கமெண்ட் பண்ணுங்க, பெரும் மகிழ்ச்சி பண்ணுங்க, இதை எல்லாருக்கும் பதிவு பண்ணுங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் நல்ல விஷயம். எதாவது கலக்கல் சினிமாவை நிறைய ஃபாலோ பண்ணியிருக்கேன் நான். உண்மையிலேயே சிறந்த சேனலுங்க. உங்களுடைய வேலை சிறந்த வேலை. இதை நல்லா பண்ணுங்க, மென்மேலும் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.